அதுல ரெண்டு வரி பாடுறீங்களா?
நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து, நித்தம் உன்னை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமுத்து ரதமே, எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே. ஆற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூதுவிட கூடலாம், எண்ணத்தை சொல்ல நடு ஆழியில் அன்ன பறவையை நான் எங்கு தேடுவேன், அடியே அமுதே இதுவே போதும். நன்றி சார்.
நாகூர் அனிப்பாவே நேர்ல வந்த மாதிரி உங்க குரல்ல ரொம்ப அழகா பாடினீங்க. வந்து கொடுங்க.
தாளம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. சின்ன பிள்ளைலேருந்து எதனா வாசிச்சுக்கிட்டே இருப்போம். நான் கிராமத்துலேருந்து வந்தவன். தாளம் வாசிச்சுக்கிட்டே இருப்போம். வீட்டில் எந்த பக்கெட் இருந்தாலும் எது இருந்தாலுமே வாசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ தலையில் இப்படி வாசிச்சுட்டு போவோம். தின்தா திட்ட தின்தா அப்படின்னு வாசிச்சுக்கிட்டே போவேன். ரோட்டில் இல்லை, ரோட்டில் போகும்போதுங்கய்யா, வாக்கிங்கில்.
தலையில வச்சுட்டு போவீங்க? உங்க தலையிலையா?
ஆமாங்க ஐயா, அப்படி தின்தா திட்ட தின்தா அப்படி வாசிச்சுட்டு போவேன். பைத்தியம்பாங்க. பைத்தியம்தான்.
இல்ல, பைத்தியம்னு நம்மளை எல்லாம் நார்மலா சொன்னா நமக்கு கோவம் வந்துடும். ஆனா இளையராஜா பைத்தியம்னு சொல்லும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, ஆமாம். இசைஞானி, இசைஞானி பைத்தியம் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப
ஆமா, நான் பைத்தியம் தான், நான் இளையராஜா பைத்தியம் தான் சொல்லும் போது ஒரு பெருமையா இருக்கும் வந்து.
வேற லெவல் ஒரு கெத்தா இருக்குங்கய்யா.
ஆமா
அதுதான் நான் அடைஞ்ச ஒரு பெரிய பெருமை.
ஆமா, நம்ம இளையராஜா பைத்தியமாவே ஒரு பாட்டு பாடுவோம், பாடுங்க.
பாடுறேங்கய்யா. தேவதாசு கதைய போல எங்கதையாச்சு, ஒரு தேர போல எனது வாழ்க்கை தெருவில் நின்னாச்சு. நான் வேற ஏதும் புரியாம போனேன் பின்னால, அடவிளங்காத கதையாச்சு எல்லாம் பொன்னால. தம்பி பொண்ண நம்பாத நம்பினா எங்கதிதான். நன்றி.
என்னோட பிளேலிஸ்ட் வந்து கோல்டன் சாங்ஸ் தான், பொன்னான பாடல்கள். இதை நான் வந்து என்னோட ஃபோன்லேயே என்னோட கம்ப்யூட்டர்ஸில் வந்து 25 இயர்ஸ்க்கு முன்னாடி செட் பண்ணது.
25 இயர்ஸ் முன்னாடி.
ஆமாம். இப்போ ஏதாவது ஒரு புது பேர் வைங்க என்னோட பிளேலிஸ்ட்டுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து டிப்ரெஷன் பில்லுன்னு வைப்பேன்.
Depression Pills.
depression pills. ஆமாம் ஆமாம், போகிற தேவை கிடையாது.
ஆமா, நீங்க அப்ப மெடிக்கல் ஷாப் போறதே இல்லை.
ஒரு ஒரு கேட்கும்போது ஜாலியாக இருக்கும். பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டி கொள்ளும்.
பட்டுக்கண்ணம் பாடுங்களேன்.
ஆமாம். பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டி கொள்ளும், ஒட்டி கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும், தென்றல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று பாடுதம்மா.